Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய முப்பதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு ஒன்பதாவது மாதமான மார்கழி மாதத்துடைய பதினாலாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டுடைய கடைசி வீக்கெண்டுடைய ஃபர்ஸ்ட் நாள், அதாவது நாளை நாள் ஆண்டுடைய இறுதி சனிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கானது. இந்த சனிக்கிழமை ரொம்ப ஸ்பெஷலான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் சனிக்கிழமை என்று கேட்குறீங்களா? இந்த சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்கழி மாதத்துடைய தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியானது வருது. இந்த சதுர்த்தி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சங்கடங்கள் எல்லாமே தீர்க்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி. இந்த சங்கடகர சதுர்த்தியில் பிறக்கக்கூடிய புதிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு நம்மளுடைய சங்கடங்கள் இந்த ஆண்டு வந்தது எல்லாம் இப்படியே தீர்ந்து புதிய ஆண்டில் எந்த ஒரு சங்கடமும் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மூத்த கடவுளான விநாயக பெருமானை வணங்கணும். விநாயக பெருமானை அதுவும் குறிப்பிட்ட இந்த பொருட்களை கொண்டு வணங்கணும். அப்படி இந்த பொருட்கள் கொண்டு வணங்குறதுனால என்ன மாதிரியான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ என்ன பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அதை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் இந்த சங்கடகர சதுர்த்தியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை வருதுங்கிறதுனால காலையில் எந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு ஒரு தெய்வீகமான பரிகாரம் ஒன்று செய்திடணும். அதுக்கப்புறம் தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்யணும். அது என்ன செய்யணும் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். ஸோ சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால ஆண்களாக இருக்கிறவங்க காலையில் எந்திரிச்ச உடனே தலைக்கு எண்ணெய் வைத்து குளிச்சிருங்க. பெண்களாக இருக்கிறவங்க வெறும் தலைக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ தலைக்கு தண்ணி ஊற்றுனதுக்கு பின்னாடி நீங்கள் காலையிலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதம் வந்து வைத்திருங்க. சாதம் வைத்ததுக்கு பின்னாடி அந்த சாதத்தை கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி இல்லை ரெண்டு கைப்பிடி அளவு சாதம் வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. அதில் தயிர் ஊற்றி உப்பு போட்டு அதை நல்லா பிசைஞ்சிருங்க. பிசைஞ்ச அந்த தயிர் சாதத்தை உங்களுடைய பூஜரையில் விநாயகர் படத்துக்கு முன்னாடி வைங்க. விநாயகர் படத்துக்கு முன்னாடி வைத்து விநாயகருக்கு விளக்கேற்றுங்க. விநாயகருக்கு விளக்கேற்றுனதுக்கு பின்னாடி விநாயகரை நமஸ்காரம் பண்ணிட்டு பிசைஞ்சு வைத்த அந்த தயிர் சாதத்தை அப்படியே எடுத்துகிட்டு போய் வெளியில் இருக்கக்கூடிய காகத்துக்கு வந்து வைங்க. ஸோ சனிக்கிழமை இதை ஃபஸ்ட்டு செய்துட்டு தான் விநாயகருக்கு மாலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த அர்ச்சனையெல்லாம் செய்யணும். அப்படி செய்தால் தான் பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் காலையில் காகத்துக்கு இந்த தயிர் சாதம் வைக்கக்கூடிய மெத்தடை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நீங்கள் குளித்து முடிச்சுட்டு சாதம் வைத்து அதிலிருந்து தயிர் போட்டு ரெடி பண்ணி அந்த சாதத்தை வந்து ஃபஸ்ட்டு விநாயகருக்கு முன்னாடி வைத்து விளக்கேற்றினதுக்கு பின்னாடி அதுக்கப்புறம் அந்த சாதத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காகத்துக்கு வைத்திடணும். நீங்கள் இந்த சனிக்கிழமை இந்த சங்கடகர சதுர்த்தியில் விரதம் இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது.
இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் கூட நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு விரதம் இருந்து தான் செய்யணுங்கிறது அவசியம் கிடையாது. ஆனால் காகத்துக்கு வைக்கக்கூடிய சாதம் எச்சில்லாத சாதமாக இருக்கணும். காகத்துக்கு இந்த மாதிரி சாதம் வைத்ததுக்கு பின்னாடி நீங்கள் உங்களோட சாதம் காலையில் என்ன நீங்கள் சாப்பிடுவீங்களோ அதை எடுத்துக்கலாம். ஸோ இந்த விஷயம் செய்துட்டு மாலையில் இதை செய்யும்போது தான் பலன் விநாயகருடைய அருளால் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால் மறக்காமல் இதை வந்து செய்துடுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இதை வந்து அனைவருமே நீங்கள் வந்து செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இது வந்து நிறைய பேர் கேட்பீங்க, சனிக்கிழமை சனி தோசை நீங்கணும் அப்படின்ட்டு சனி பிடிச்சவங்க மட்டும்தான் செய்யணுமான்ட்டு. சனி பிடிச்சவங்க மட்டும் இதை செய்யணுங்கிறது கிடையாது. சனி பிடிக்காத அத்தனை பேர் கூட இந்த பரிகாரம் வந்து செய்யலாம். ஏன்னா சனி பிடிக்காமல் இருக்கிறவங்களுக்கும் வேறு கிரகங்களால் பிரச்சனை இருக்கும்ல, அதனால் சங்கடங்களை போக்கக்கூடிய விநாயகரை யார் வேணாலும் வழிபாடு செய்யலாம். குறிப்பாக சனி தோசை இருக்கிறவங்க செய்தீங்கன்னா சனி தோஷம் உடனடியாக விலகும். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சங்கடத்தை தீர்க்க இருக்கக்கூடிய நாளைய சனிக்கிழமை நம்ம சங்கடகர சதுர்த்தியில் காலையில் இதை செய்துட்டு மாலையில் இதை வந்து செய்யணும். இந்த நல்நாளில் பிள்ளையாருக்கு விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதோடு இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் மாலை வேளையில் தான் பிள்ளையார் கோவிலுக்கு சென்று இப்போ நான் சொல்லக்கூடிய அர்ச்சனை உங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யறது சிறப்பு. அப்படி அர்ச்சனை செய்யும்போது நமது வேண்டுதல் அனைத்தும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முழுமையாக நிறைவேற சில இலைகளை கொண்டு அர்ச்சனை வந்து செய்யணும். அந்த வகையில் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் அந்த இலைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். சங்கடகர சதுர்த்தி அன்று இந்த இலையில் அர்ச்சனை செய்தால் என்ன பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த இலைகளை வைத்து அர்ச்சனை செய்திடுவீங்க. இப்போ அந்த இலைகளையும் அந்த இலைகளை அர்ச்சனை பண்ணுறதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றியும் நாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. என்ன இலை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அந்த இலையை நாளை நாள் உங்களால் வாங்க முடியும்னா வாங்கி அர்ச்சனை மாதிரி வந்து செய்திடுங்க. இல்லை மாலையில் உங்களுக்கு இந்த இலைகள் கிடைக்கலனா நீங்கள் மாலையில் விநாயகர் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி வழிபாடு செய்தாலே போதும். ஆனால் காலையில் அந்த காகத்துக்கு தயிர் சாதம் வைக்கிறது கண்டிப்பாக வச்சிடணும். அதை வச்சுட்டு தான் மாலையில் விநாயகர் கோவிலுக்கே போகணும். சரி வாங்க, என்ன இலைகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மாவிலையானது குறிப்பிடப்படுது. நமது பக்கம் நியாயம் இருந்தும் தேவையில்லாத வம்பு வழக்குகளில் சிக்கி கொண்டிருந்தால் அப்படி இருக்கிறவங்க அந்த சிக்கல்ல இருந்து தீர்வதற்கு மாவிலை கொண்டு பதினோரு முறை விநாயகர் பேரை சொல்லி அர்ச்சனை செய்யணும். இதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமானது மாவிலை அர்ச்சனை மூலியமாக கிடைக்கும். ஸோ வம்பு வழக்குகள் தேவையில்லாமல் இருக்கிறவங்க இந்த ஒரு மாவிலை அர்ச்சனை செய்து பாருங்க. ரெண்டாவதா வில்வ இலை. ஸோ வில்வ இலைங்கிறது சிவனுக்கு மட்டும் கிடையாது, அவருடைய மகன் விநாயகருக்கு உகந்தது தான். உங்களுடைய குடும்பத்தில் வாழ்வில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்பம் என்றும் நிலைத்திருக்க வேண்டி வில்வ இலையை கொண்டு விநாயகர் பெருமான அர்ச்சனை செய்யலாம். அப்படி அர்ச்சனை செய்தீங்கன்னா விநாயகருடைய அருளால் குடும்பத்திலையும் வாழ்விலையும் இன்பமானது நிலைத்திருக்கும். அதுக்கப்புறம் மூணாவதாக ஊமத்தை இலை. ஸோ மனிதர்களாக பிறந்தவர்களுக்கு சில தீய குணங்கள் கட்டாயம் இருக்கிறது வழக்கம். அந்த வகையில் நம்முள் இருக்கக்கூடிய பொறாமை பொசுக்கக்கூடிய இந்த ஊமத்தை இலையை கொண்டு விநாயகரை அர்ச்சனை செய்தால் கண்டிப்பாக நமக்குள்ளே இருக்கக்கூடிய அழுக்கு நீங்கும் என்று குறிப்பிடப்படுது.
அதுக்கப்புறமா இலந்த இலை. பிள்ளைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அறிவில் மேலோங்கி இருக்க, கல்வியில் சிறந்து விளங்க இழந்த இலையை கொண்டு இன்றைய நாள் அர்ச்சனை செய்யணும். அப்படி செய்யும்போது பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கல்வி ஞானம் விநாயகருடைய அருளால் அதிகரிக்கும். அதுக்கப்புறமா நாயுருவி இலை. நமது தோற்றமானது அடுத்தவரை ஈர்க்கக்கூடிய வண்ணம் இருக்க முதல்ல முகத்தில் வந்து வசீகரம் வேண்டும். வசீகரத்தை உண்டாக்குவதற்கு நாயுருவி இலை கொண்டு இன்றைய நாள் விநாயகரை அர்ச்சனை செய்யலாம். இதெல்லாம் சினிமாக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க இந்த அர்ச்சனை வந்து இன்றைய நாள் செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய முகம் வசீகரமாக மாறும். அதுக்கப்புறமா கரிசலாங்கண்ணி இலை. இல்வாழ்க்கை இனிமையாக இருக்கிறதுக்கு இன்றைய நாள் விநாயகர் பெருமானுக்கு கரிசலாங்கண்ணி இலையை கொண்டு அர்ச்சனை செய்யணும். அது இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் வாழ்க்கையை ரொம்பவே இனிமையாக்க மாற்றிரும். அதுக்கப்புறம் அரச இலை. பதவி உயர்வு கிடைக்க, சமுதாயத்தில் மதிப்பு கூட இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மாதிரியான பலனை பெறுவதற்கு பார்த்தீங்கன்னா அரச இலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்றைய நாள் விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா அந்த அரச இலைக்கேற்ப நீங்களும் அரசு போல் உயர முடியும். அதுக்கப்புறம் கண்டங்கத்திரி இலை. மனதில் தைரியம் பெறணும், வீரம் உண்டாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இலையை கொண்டு இன்றைய நாள் அர்ச்சனை செய்யணும் விநாயகர் பெருமானை. கண்டகத்திரி இலைக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அரசியல் இருக்கிறவங்களாம் இந்த கண்டகத்திரி இலையில கொண்டு இன்றைய நாள் விநாயகர் பெருமானை அர்ச்சனை செய்யலாம். அதுக்கப்புறம் தாவணம் இலை. நீண்ட காலம் திருமண தடையாக இருக்கிறவங்க திருமண தடை நீங்கி சிறந்த ஒரு வாழ்க்கை துணை அமைய தாவண இலை கொண்டு இன்றைய நாள் அர்ச்சனை செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா திருமண பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு உடனடியாக அந்த பிரச்சனை சரியாகி கூடிய விரைவில் திருமண கைகூடி வரும். அதுக்கப்புறமா அரளி இலை. வாழ்க்கை எனக்கூடிய இந்த போராட்டத்தில் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறது ஒவ்வொருவருடைய ஆசை. அந்த வெற்றியானது கிடைப்பதற்கு அரளி இலையை கொண்டு விநாயகரை இன்றைய நாள் அர்ச்சனை செய்தால் விநாயகருடைய அருளால் வெற்றியானது நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா நெல்லி இலை. வருமானம் பெருகி செல்வ செழிப்போடு வாழ வியாபாரம் செய்யக்கூடியவங்க இன்றைய நாள் நெல்லி இலையை கொண்டு விநாயகர் பெருமானை அர்ச்சனை செய்து பாருங்க. கண்டிப்பாக அந்த அர்ச்சனை மூலயமா உங்களுக்கு செல்வமானது பெருகும். அதுக்கப்புறமா மறிக்கொழுந்து. இல்லறத்தில் சுகம் பெறுவதற்கு இன்றைய நாள் விநாயகருக்கு மறிக்கொழுந்து இலையை கொண்டு அர்ச்சனை செய்யலாம். அது இல்லற சுகத்தை அதிகரிக்க செய்யும். அதுக்கப்புறமா மருத இலை. நீண்ட நாள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்க குழந்தை பாக்கியம் பெறணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மருத இலையை கொண்டு விநாயகரை அர்ச்சனை செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா கூடிய விரைவில் உங்களுக்கு சந்தன பாக்கியம் உண்டாகும். அதுக்கப்புறமா ஜாதி மல்லி இலை. சொந்தமாக மனை வாங்கணும், சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிறது கனவு. அந்த கனவு நிறைவேறுவதற்கு விநாயகருடைய அருள் கிடைப்பதற்கு ஜாதி மல்லி இலையை கொண்டு அர்ச்சனை செய்யணும். அந்த ஒரு இலையை கொண்டு அர்ச்சனை செய்தால் கூடிய விரைவில் உங்களுக்கு சொந்தமாக விடமோ நிலமோ கிடைச்சிடும். அதாவது வீடோ நிலமோ கிடைச்சிடும். அதுக்கப்புறமா அகத்திக்கீரை இலை. கடன் தொல்லையிலிருந்து முழுமையாக விடுபட அகத்திக்கீரையை கொண்டு அர்ச்சனை செய்யணும். இன்றைய நாள் கடன் தொல்லையிலிருந்து நீங்கள் தீர்வதற்கு பசுமாட்டு கூட அகத்திக்கீரையை கொடுக்கலாம். அது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். அதுக்கப்புறமா துளசி இலை.
ஞானம் பெருக, தன்னம்பிக்கை வளர, அறிவில் சிறந்து விலக இன்றைய நாள் துளசி இலையில அர்ச்சனை செய்யணும். அதுக்கப்புறம் விநாயகருக்கு ரொம்ப உகந்த அருக்கம்புல். அனைத்து விதமான இப்போ நான் சொன்ன பாக்கியங்களும் ஒரே இதில் உண்டாகும்னா அருக்கம்புல் கொண்டு இன்றைய நாள் அர்ச்சனை செய்யலாம். அப்படி செய்தீங்கன்னா எல்லா பலனும் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் எருக்கு இலை. கர்ப்பிணி பெண்கள் கருவில் இருக்கக்கூடிய சிசுவிற்கு எந்தவித தீங்கும் நேராமல் இருக்க, வம்சம் விருத்தியடைய இன்றைய நாள் எருக்க இலையை கொண்டு விநாயகரை அர்ச்சனை செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொன்ன இந்த பலன் வந்து நிறைய கிடைக்கும். அதுக்கப்புறம் மாதுளை இலை. மாதுளை இலை என்றும் பேரும் புகழோடு இருப்பதற்கு இதை கொண்டு அர்ச்சனை பண்ணணும். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த இலைகள் கொண்டு விநாயகர் பெருமான இந்த சனிக்கிழமை நீங்கள் அர்ச்சனை பண்ணும்போது சகல விதமான நன்மைகளும் பெற முடியும் என்று சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தான் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை ஒவ்வொருவரும் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இந்த சனிக்கிழமை மிஸ் பண்ணாமல் இந்த வழிபாடு வந்து செய்து பாருங்கள். இந்த வழிபாடு நீங்கள் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த பரிகாரங்களை செய்து அவங்களும் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.